திருச்சி வனசரக பகுதியில் விலங்குகளை வேட்டையாடிய பனிரெண்டு பேரை வனத்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். திருச்சி மாவட்ட வனச்சரகத்திற்குட்பட்ட மண்ணச்சநல்லூர், துறையூர் உள்ளிட்ட வனப்பகுதிகளில் மான், முயல், காட்டுப்பன்றி போன்ற வன விலங்குகளை சிலர் வேட்டையாடுவதாக வனத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து வனத்துறையினர் சோதனை நடத்தியதில் வன விலங்குகளை வேட்டையாடிய பனிரெண்டு பேர் கொண்ட கும்பலை கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து ஒன்பது நாட்டு துப்பாக்கிகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கைதான பனிரெண்டு பேரும் துறையூரை அடுத்த பச்சைமலை பகுதியை சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. திருச்சி குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி திருநாவுக்கரசு முன் ஆஜர்படுத்தப்பட்டு பின்னர் அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர்.
சமூக விரோத கும்பல்கள் வேட்டையாட உள்ளதாக ரகசிய தகவல் கிடைத்தது. அதை தடுக்கும் நோக்கில் எனது தனிமையில் தலைமையில் தனிப்படை அமைத்து நேற்று இரவு முழுவதும் தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டது. இதில் நேற்று விடியகாலை மூணே முக்கால் மணி அளவில் பன்னிரண்டு பேர் அடங்கிய ஒரு கும்பல் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து பன்னெண்டு நாட்டு துப்பாக்கிகள், பன்றிக்கறி பல சேகரம் செய்யப்பட்டது. இவர்களை தமிழ்நாடு வனச்சட்டம் மற்றும் வன உயிரின சட்டத்தின்படி கைது செய்து பதினைந்து நாள் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ளது.